வரம் அது உனக்கே.
கேட்டார் நீ தந்த வரமதை
கேட்ட வரம் தந்தார் சிவனாரணமே.
கேட்ட வரம் தந்தார் சிவனாரண
கிருபை மனதுடனே களி கூர்ந்தார்.
கிருபை மனதுடன் ஏகலி
வேட்டைக்கு பாய்ந்திடும் புலி எது போல
வேட்டைக்கு பாய்ந்திடும் புலியது போலே
வெகுண்டங்கு எழுந்தானே வல்லரக்க.
வெகு நகை இழந்தானே வல்லரக்க.
இப்படியாக தளமதில் உனதுடல் வினை பொடிபட்டவே.
தந்தே நீ கேட்ட வரம்
அப்ப அவன் காதுல எப்படி கேட்டுச்சுன்னா தந்தேங்கிற வார்த்தை மட்டும் கேட்டுச்சு.
என்னவெல்லாம் கேட்டுச்சுமா? ஆகா,
ஆகா, சிவபெருமான் வரம் தந்து விட்டார்.
தந்து விட்டார் என்று.
ஆஹா.
அதுவரை பாதம் பணிந்து நின்னான்.
ஆமா.
அம்மா
உன்னை மாதிரி வந்த புதுசுல பணிஞ்சு நின்னான்.
யாரு?
யாரு?
நான் பணிஞ்சுக்கிட்டே நின்னாக்கும் தங்கச்சி சொல்லு.
தங்கச்சி. அம்மா என்ன செய்ய, இப்போ வரம் வாங்கிட்டான் பத்தியெல்லாம்
அப்ப இப்ப எப்படி இருக்கேன்?
ஆ ஆ
அப்படியே எழுந்துட்டான்.
ஓஹோ,
எழுதி நிற்கான்.
வேட்டைக்கு பாய்ந்துடும் புலி எது போல.
ஆ
ஒரு வேட்டைக்கு
ஆஹா.
ஆ
பாய்ந்துடும் புலினா வேட்டைக்கு எனக்கு ஒரு மானை கண்டுட்டு வைங்களேன், புலி எப்படி பாயும் தம்பி, எப்படி பாயும்?
ஆ ஆ
ஆ, அதே போல எழுந்துட்டான்.
ஆ
ஓ சிவமே வரட்டா?
ஓய் சிவனாரே, வராண்டா, பாய் சியூ டாடா போயிட்டு வாங்க.
பார்த்துக்கிட்டு பா பார்த்துக்கிட்டு ஆ
ஆ அப்படியா?
ஆமா ஆமா, வா.
அப்ப இருந்தால் வா என்று பகவான் உத்தரவிட்டார்.
சரி
இருந்தாவா?
அப்படி என்று சொல்லி பாடினான் பாடினான் ஆனந்த கூத்தாடினான்.
ஆ
சரி சரி
ஆமா.
சிவபெருமான் வரம் தந்து விட்டார் என்று சொல்லி
என்று சொல்லி
ஏ
அழகாகவே கைலாச மலையை சுற்றி சுற்றி அப்படியே வருகின்ற சமயம் அங்கே இருந்து யார் வருகின்றார்?
ஆ
யாரம்மா வர்றாங்க?
யாரு?
திரிலோக சஞ்சாரி சஞ்சாரி
சஞ்சாரி
தேவமுனி நாரதரோ நாரதர்
ஏ திரிலோக சஞ்சாரி சஞ்சார்
யாரே?
சஞ்சாரி
அடே தேவமுனி நாரதரோ நாரதர். ஆ
கலகத்திலே வல்லவர்தாம் வல்லவர்,
ஏ வல்லவர்தான்,
ஏ வல்லவர்தான்.
அடி வல்லவர்தான்.
அந்த கலைவாணி திருமகன்தான் திருமகன்
ஏ கழகத்திலே வல்லவர்தான் வல்லவர்தான்.
வல்லவர்தான்.
அந்த கலைவாணி திருமகன்தான் திருமகன்தான். ஆ
அழகாகவே யார் எதிரிலே வருகின்றார்?
யாரம்மா?
நாராயணம் நாராயணம்.
சிங்சாங்.
ஆ,
ஆ
என்ன செஞ்சான்?
யார் வரி? தேவமுனி நாரதர் வருகின்றார்.
ஆமா
ஒரு பரவரும் அப்பா பக்தா,
அண்ணா.
ஐயா சாமி, தாங்கள் யார் ஐயா?
ஆமா அம்மா இங்கிருந்து வருகின்றீர்களே, கைலாச மலையிலிருந்து வருகின்றீர்களே, உங்களை பார்த்தால் ஒரு பக்தன் போல் தெரிகின்றது.
ஆமா. ஆகா, தெரிகின்றதா?
அம்மா அப்படி என்று சொல்ல, சுவாமி என்னுடைய பெயர் வல்லரக்கன்.
கண்டிப்பாக. ஆமா. என்ன?
ஆமா
வல்லரக்கன்.
நான் பாதாள உலகத்தை அரசு பரிபாலனம் செய்து வந்தேன்.
சரி.
சரி.
அதாவது நாட்டில் பனிரெண்டு வருடகாலமாக மழை இல்லை, கஜானா காலியாக இருந்தது.
ஓஹோ.
ஆ
அதனால வரிக்கு மேல கொஞ்சம் வரி போட்டேன்.
போட்டு.
கொஞ்சம் வரி.
மக்கள் என் மீது படையெடுத்து வந்தார்கள்.
ஆஹா.
ஆ
நான் என்னிடம் உள்ள ரதம் கஜம் துரகம் பதாதி என்று சொல்லக்கூடிய
ஆ
அம்மா.
நான்கு வகை சேனைப்படைகளை எதிரிகள் மீது போர் தொடுத்தேன், தோற்றுவிட்டேன்.
ஆ சரி.
படை வீரர்களையும் எதிர்த்து போரிட்டேன், தோற்றுவிட்டேன்.
ஆ
ஆஹா.
அதனால் உலகத்தில் பெரிய பொருளை நாட வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆமா.
ஆ
சிவபெருமானை நினைத்தேன், தவத்தை செய்தேன், வரத்தை வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி.
சரி.
வரத்தை வாங்கிட்டீங்களா
ஆமா, வரத்த மூட்டையா கட்டி தந்து விட்டாரா இல்ல வாய்க்குள்ள கொஞ்சம் தோரணம் அள்ளி போட்டு விட்டாராமா?
அம்மா.
சுவாமி?
மூ
என்ன?
அப்படி எதுவும் தரவில்லை.
அப்ப எப்படிதான் தந்தாரு?
அவர் தந்தேன்னு சொன்னாரு, நான் வந்தேன்னு வந்துட்டேனே.
ஆ சரி, சிவபெருமான் வரம் தரும்போது எப்படி இருந்தார்? என்ன சிரிக்காடி?
சிரிச்சுட்டு இருந்தாருன்னு சொல்ல வந்தேன்.
சிவபெருமான் நல்ல கலகலவென்று சிரித்தாரா?
ஆமா, கலகலவன்னு தான் சிரித்தாரு.
அப்ப அவருக்கு இருக்கு கிறுக்கு.
யாருக்கு?
கிறுக்கு வரத்தில் சிவபெருமான் வரம் தந்தாரானால் பலிதமாகாது.
அப்படியா?
ஆமா.
ஓஹோ.
ஆ
அப்ப என்ன சான்றோர்கள் என்ன பாடி வைத்திருக்கின்றார்கள்?
என்னம்மா பாடுனாங்க?
பித்தா பிரேஷோடி பெருமானே அருளாலா.
ஆகா.
அதாவது சிவபெருமான்
ஆ
ஆ
சுடுகாட்டிலே சாம்பல திரேகமெல்லாம் பூசிக்கொண்டு ஆடும் ஒரு பித்தன்.
பித்தன்.
ஆஹா.
ஆமா, ஏனென்று சொன்னால் இன்று உலகத்தில் பிறந்து வளர்ந்து சிவபதம் அடைகின்றோம்.
ஆகா. எதற்காகமா? ஆமா.
அந்த சிவபதம் அடையும் போது சுடுகாடு வரைக்கும் நம்முடைய உறவினர்கள் வருவாங்க.
சரி.
அதன் பிறகு யாரும் வரமாட்டாங்க. நம்ம ஆன்மாவுக்கு நான் இருக்கிறேன் என்று வருகின்ற ஒரே ஆள் சிவபெருமான். இது நிறைய பேருக்கு தெரியாது.
சிவபெருமான் மட்டும். ஆமா.
அழிக்கும் கடவுள் என்று நாம் தவறாக நினைத்திருக்கின்றோம். அப்ப அந்த ஆன்மாவை கரம் எடுத்து வாங்குவது யார்? சிவபெருமான். நான் இருக்கிறேன், அதுதான் சுடுகாட்டில் நிற்பார் அவர். அப்ப அவருக்கு என்னது, நல்ல புத்தியில் தந்தால் வரம் பலிக்காது, நல்ல புத்தியில் தந்தால் பலிக்கும், அந்த கிறுக்கு புத்தியில் தந்தால் பலிக்காது.
ஆ சரி. படிக்காது.
உண்மைதான்.
ஆமா
ஆ.
ஆ
சுவாமி, அப்படின்னா இப்ப நான் என்ன செய்யணும் சுவாமி?
நீங்க வரம் தந்தார் இல்லையா, அவரை போய் சோதிச்சு பாருங்க தெரியும்.
ஆ ஆமா.